கடந்த 6 ஆண்டுகள்ல பிசிசிஐயோட வங்கி இருப்பு அப்படிங்கிறது 6,000 கோடி ரூபாயில இருந்து 20,600 கோடி ரூபாயை தாண்டி இருக்கு. இந்த 6 ஆண்டுகள்ல அப்படி கிரிக்கெட்ல என்ன நடந்தது, பிசிசிஐயோட வங்கி இருப்பு இவ்வளவு அதிகரிக்க காரணம் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிளை நான் சொல்லிடுறேன். 83 அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல பிசிசிஐயோட ஹெட் ஆஃபீஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு காட்சி இடம்பெற்றிருக்கும். கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு ஒரு 10க்கு 10 ரூம் மாதிரி தான் அந்த ஹெட் ஆஃபீஸ் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். அதற்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அந்த தொடர்ல வந்து உலகக்கோப்பைக்காக இந்திய அணி கிளம்பி போவாங்க. ஏர்போர்ட்ல ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடக்கும். அதாவது வீரர்களோட லக்கேஜஸ் வந்து வெயிட் போட்டு பார்க்கும்போது அது வந்து கூடுதலாக இருக்கு, அதனால அதுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டணம் அப்படிங்கிறது செலுத்தணும்னு சொல்லுவாங்க. அதை கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். ஆனால் அந்த அமௌண்ட்டையே வந்து பிசிசிஐனால ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜஸ் எல்லாம் வந்து கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா 1983 இந்திய அணி உலகக்கோப்பையை ஜெயிச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு அவங்களுக்கு ஒரு பரிசு தொகை அப்படிங்கிறது வந்து அறிவிக்கப்படும். அந்த பரிசு தொகையை வந்து கொடுக்கறதுங்கிறதே வந்து பிசிசிஐக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்றா இருந்து லதா மங்கேஷ்கரோட இசை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி அதன் மூலமா நிதி திரட்டி தான் வந்து அவங்களுக்கு அந்த பரிசு தொகையவே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பிசிசிஐயோட பொருளாதார நிலை அப்படிங்கிறது 1983 இந்தியா உலகக்கோப்பையை ஜெயிச்ச சமயத்துல இருந்தது. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா உலகத்திலேயே அதிகமா வந்து கிரிக்கெட்டுக்கு வந்து பணம் கொளிக்கிற நாடா இருக்கிறது வந்து இந்தியா தான். செல்வந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கிரிக்கெட்ல அது நிச்சயமா பிசிசிஐ தான். அது மட்டும் இல்லாம பிசிசிஐ ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அதை எதிர்த்து ஐசிசினால கூட கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு ஒரு பலம் பொருந்திய அமைப்பா பிசிசிஐ மாறி இருக்கு. அதுவும் வந்து குறிப்பா அந்த 1983 உலகக்கோப்பைக்கு பிறகு இந்திய கிரிக்கெட்ல நிறைய மாற்றங்கள் வந்தது. அதுவும் சரியா ஒரு 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் வந்து இந்தியாவுக்கு ஸ்பான்சர் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து வருது கிரிக்கெட்ல. அந்த நிறுவனம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டாடா நிறுவனம் தான் முதல் முதல்ல வந்து இந்திய கிரிக்கெட் அணிக்கு நாங்க ஸ்பான்சர் பண்றோம் அப்படின்னு வராங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்பவே முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்குது. ஏன்னா அந்த சமயத்தில் தான் சச்சின் வந்து இந்திய அணிக்காக டெபியூ பண்ணி நிறைய வந்துட்டு ஸ்பான்சர்களை இந்திய அணிக்குள்ளே கொண்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கவுண்டியில் விளையாட ஆரம்பிக்கிறாரு. அதன் மூலமாக வந்து கிரிக்கெட், இந்தியா, அதுக்கப்புறம் வந்து சச்சின் அப்படிங்கிற மூணுமே வந்து ஒரு பெரிய பிராண்டாக இந்தியாவில் உருவெடுக்க ஆரம்பிக்குது. இங்க இருந்து தான் வந்து பிசிசிஐயோட எழுச்சி அப்படிங்கிறதே தொடங்குது. அதற்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக வந்துட்டு மகேந்திர சிங் தோனியோட வருகைக்கு அப்புறம் நிறைய கோப்பைகளை ஜெயிக்க ஆரம்பிக்கிறோம். இது எல்லாமே வந்து பிசிசிஐயோட கை வந்து மேலோங்கிறதுக்கு காரணமாக அமையுது. ஐசிசியோட சேர்மனாக வந்து சீனிவாசன் ஆகிறாரு. அதுவும் ஒரு மிக முக்கிய திருப்பு முனையாக அமைஞ்சிருந்தது. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் இந்த கடைசி 6 ஆண்டுகள், அதுவும் கடந்த நிதியாண்டு அப்படின்னு மட்டும் எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் பிசிசிஐயோட வங்கி இருப்புல வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
ஸோ இதில் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது இதில் மிக முக்கிய பங்கு வகிச்சது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 6 ஆண்டுகளில் இந்தியா வந்து நிறைய தொடர்களை நடத்தியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உலகக்கோப்பை மாதிரியான பெரிய தொடர்கள் இந்தியாவில் நடத்தப்பட்டிருக்கு. நான் சொல்கிறது வந்து 2023 உலகக்கோப்பையை பற்றி. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2020 கொரோனா லாக்டவுன் இது எல்லாமே இருந்தது. ஆனால் அந்த சமயத்திலையும் BCCI வெற்றிகரமாக வந்து IPL தொடரை நடத்தி முடித்தாங்க. அந்த ஆண்டு மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா 2020 IPL நடந்துட்டு இருந்தது. அந்த சமயத்தில் தான் இந்த கொரோனா லாக்டவுன் அப்படிங்கிறது வருது. போட்டிகள் வந்து பாதியிலேயே நிறுத்தப்படுது. அதுக்கப்புறமா மறுபடியும் செப்டம்பர் மாதத்தில் அதை வந்து தொடங்குறாங்க. அந்த முறை என்ன பண்றாங்கன்னா வெளிநாடுகளில் நாங்கள் தொடர நடத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து இந்திய அணிக்கு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்பான்சர்ஷிப் எல்லாத்தையும் BCCI திருப்பி கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் பயோ பபிள் அப்படின்னு நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். வீரர்கள் வந்து ஒருத்தர் இருக்கிற ரூமுக்கு இன்னொருத்தர் போகக்கூடாது, ஒரு டீம் தங்கி இருக்கிற ஹோட்டல் அப்படின்னா அவங்கவுங்க அங்கங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய கட்டுப்பாடுகளோட அந்த தொடரை கூட நடத்தி முடிச்சிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து BCCI பொறுத்த வரைக்கும் ஒரு லாபகரமான ஆண்டாக தான் அமைஞ்சிருக்கு. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2021, அதாவது 2021 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பவும் ஒரு வந்துட்டு IPL தொடர் நடத்தி முடிக்கிறாங்க. அதுவுமே வந்து அவங்களுக்கு ரொம்பவே வெற்றிகரமான ஆண்டாக இருக்குது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து அடுத்தடுத்த ஆண்டுகளோட IPLல வந்து அவங்களோட வருமானம் அப்படிங்கிறது உயர்ந்துட்டே தான் வருது. குறிப்பாக 2022 2 புது டீமை வந்து உள்ளே கொண்டு வராங்க. ஸோ அதற்காகவே வந்து ஒரு பெரும் தொகை அப்படிங்கிறது BCCIக்கு வருமானமாக கிடைச்சது. அதுவுமே வந்துட்டு அவங்களோட வங்கி இருப்பு உயர்றதுக்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சிருந்தது. இதற்கு நடுவில் தான் அந்த 2023 உலகக்கோப்பை அப்படிங்கிறது நடத்துகிறாங்க. இப்பவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த 2025லயும் வந்துட்டு மகளிர் உலகக்கோப்பை இந்தியாவில் நடக்க இருக்கு. இதற்கு நடுவில் 2024 இந்திய அணி வந்து T20 உலகக்கோப்பையை ஜெயிக்கிறாங்க. அதற்கப்புறமா வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி ஜெயிக்கிறாங்க. இதன் மூலமாகவுமே வந்து BCCIயோட வருமானம் அப்படிங்கிறது வந்து கணிசமாக உயர்ந்திருக்கு. இதற்கு நடுவில் இந்திய அணியில நிறைய மாற்றங்களும் வந்து நிகழ்ந்திருக்கு. அதாவது பணம் விஷயமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2019 தான் இந்தியாவுக்கான ஸ்பான்சர் உரிமை வந்து கைமாறுது. அப்பதான் வந்து ட்ரீம் 11 உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுதான் வந்து இதற்கு முந்தைய இருந்த எல்லா ஸ்பான்சர்ஷிப்பை விடவும் ஒரு பெரிய தொகையாக அமைஞ்சிருந்தது. ஏன்னா ஒரு போட்டிக்கு கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து அவங்க கிட்ட ஸ்பான்சர்ஷிப் கட்டணமாக மட்டும் வசூலிக்கிறாங்க. எதுக்குன்னா ஜெர்சியில பேர் போடுறாங்கல்ல அதற்கு மட்டுமே. ஸோ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவில் ஒரு 150 போட்டிகளுக்கு மேலே அவங்க வந்து இந்திய அணிக்கு வந்து ஸ்பான்சராக இருந்திருக்காங்க. அதற்கான தொகையும் வந்து இந்திய அணிக்கு கிடைச்சிருக்கு. அதற்கு நடுவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஐசிசியோட டோர்னமெண்ட்ஸும் நிறைய நடந்திருக்குல்ல, அதுக்குமே வந்து ஜெர்சியில பேர் போடுறதுக்கு வந்து ட்ரீம் 11 கிட்ட இருந்து ஒரு தொகை அப்படிங்கிறத வந்து வசூலிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு போட்டிகளுக்கும் 1 கோடி ரூபாய் அப்படிங்கிற அளவில் வசூலிச்சிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிறைய ஐசிசி டோர்னமெண்ட்ஸ் நடந்திருக்கு. அதற்கப்புறமா பார்த்தோம்னா இந்தியா வந்து வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லையும் விளையாடி இருக்காங்க இறுதிப் போட்டியில். ஸோ அதுவுமே வந்துட்டு இந்த ஸ்பான்சர்ஷிப்போட தொகை வந்து உயர்றதுக்கு இன்னொரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் தான் வந்து இந்திய அணியோட மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக உயர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. பிசிசிஐயோட நெட் வர்த்துமே ஜாஸ்தி ஆகிறதுக்கு வந்து இவ்வளவு தொடர்களில் இந்திய அணி தொடர்ச்சியாக விளையாடிட்டு இருக்கிறது தான் காரணமாக அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் இந்திய வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஓய்வு காலம் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு இந்த கடந்த 6 ஆண்டுகளில் பார்த்தோம்னா. ஏன்னா ஒரு பக்கம் வந்து வேறு நாடுகளுக்கு இடையிலான தொடரில் இந்திய அணி விளையாடுறாங்க, அதுக்கப்புறம் நிறைய ஐசிசி டோர்னமெண்ட்ல விளையாடுறாங்க, அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டுக்காக வந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கொண்டு வந்தனால அதுக்காகவே வந்து ஒரு பிரத்யேக ஸ்கெடியூல் எல்லாம் ரெடி பண்ணி விளையாட வேண்டிய நிலைமைக்கு இந்திய அணி போயிருக்காங்க. இதை தாண்டி T20 விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் வந்து கட்டாயமாக IPL தொடர் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ எந்த வகையில் பார்த்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்கள் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்திய வீரர்கள் வந்து மாற்றி மாற்றி பிஸியாகவே தான் இருக்காங்க. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா உள்ளூர் கிரிக்கெட் தொடர்லேயும் வந்து கண்டிப்பாக விளையாடணும் அப்படிங்கிற விதிமுறைகளும் கொண்டு வந்திருக்கிறனால நிறைய ஸ்பான்சர்கள் வந்து பெரிய அளவில் வீரர்கள் வந்து ஸ்டார் வீரர்கள்லாம் உள்ளூர் தொடரில் விளையாடும் போது அதற்குமே வந்து பிராண்ட் வேல்யூ ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் தான் வந்து இந்த கடந்த 6 ஆண்டுகளில் 14,600 கோடி ரூபாய் அளவுக்கு பிசிசிஐயோட வங்கி இருப்பு அப்படிங்கிறது உயர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு.